மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இனிமே எப்படி இருக்கும்? அவங்க எடுத்த காரியங்கள்லாம் இனிமே சிறப்பா இருக்குமா? அவங்க குடும்பத்துல ஒரு ஒற்றுமைத்தன்மை இருக்குமா? நல்ல சீட்டா பார்க்கலாமா? இந்தா. பொதுவா ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் எல்லாமே பொல்லாப்பா தான் இருக்கு. மனசுல நினைச்ச காரியமும் தடப்பட்டு தான் இருக்கு. மனம் பரதேசி போல இருக்கும். ஆணா இருந்தா பரதேசி, பெண்ணா இருந்தா பித்து பிடிச்சி அலைஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரம். ஆனா செய்தொழிலையும் கொஞ்ச காலம் நஷ்டமும் காணுகிட்டு இருக்காங்க. உற்றார் சுற்றார் உறவினரை வெறுக்கக்கூடிய தன்மை மிதுன ராசிக்காருக்கு உண்டு. சொல்ல போனா வீட்லையும் கலகம் வரும். 3 வாரம் போகணும், இல்லைன்னா 3 மாசம் போனா தான் அவர் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா சனி பரமாத்மாவுடைய அமைப்புல நவ கிரக தோஷம் இருக்கு. அந்த நவ கிரக தோஷம் இருக்கிறனால செய்தொழிலையும் நஷ்டம்தான் காணுகிட்டு இருப்பாங்க. ஒரு காரியம் ஒண்ணு, ஒரு டிவியோ ஒரு ஃப்ரிட்ஜோ வாங்கினாங்கன்னா அடுத்தவன் சொன்ன தற்பெருமை ஏற்படுறதுனால அது கூட ரிப்பேர் ஆகும். அந்த மாதிரி தற்பெருமை உள்ளவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. அப்ப இந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி வாழ்க்கைய ராசிக்கு 12வது வீட்டுல சுக்கிர பகவான் இருக்க வேண்டிய வீட்டுல வரனால இந்த மிதுன ராசிக்கு சித்திரை மாசம் பிறந்தாதான் மாற்றங்கள் ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சி இவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு உண்டான நேரம் மிதுன ராசிக்காரங்களுக்கு. பல சுபகாரியம் எல்லாம் நடக்க வாய்ப்பு நிறைய இருக்கு.
நவகிரக தோஷம் இருக்குன்னு சொன்னீங்க. அந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணணும்னா அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் வந்து மிதுன ராசிக்காரங்க பண்ணா சரியா இருக்கும்?
தாராளமா சொல்றேன். சென்னையை சார்ந்தவங்களுக்கு சென்னையிலேயே நவகிரக கோயில்கள் இருக்கு. சென்னையிலேயே 7 வகையான நவகிரக கோயில் இருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்திலையும் இருக்கு. அப்ப இந்த மிதுன ராசிக்காரங்கள் புதன் கெட்டு போச்சுன்னா பல தொந்தரவு வரும். மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். புதன்கிழமை புதன்கிழமை விஷ்ணு பெருமான தலைவணங்கி இல்ல ஆஞ்சநேயர் வழிபாட்டை தலைவணங்கி தன்னுடைய தேவைகள் ஆசைகளை பூர்த்தி ஆகணும்னு சொல்லி ஒரு 17 விளக்கு, ஏன்னா புதன் சொன்னா 17 விளக்கு போட்டு வாரத்துக்கு ஒரு முறை ஒரு வாரம் விட்டு ஏத்திட்டு வந்தாங்கன்னா தடப்பட்ட சுபகாரியங்கள், மன நோய். ஏன்னா இப்பதான் அஷ்டம சனி முடிஞ்சிருக்கு. பல கஷ்டம் நஷ்டத்தை அடுத்தடுத்து அவமானம் பட்டவங்க இனிமே நல்லா இருக்க வாய்ப்பு இருக்கு.
பல வழிகளை சொன்னீங்க. உங்களோட நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
இந்த 12 ராசிக்காரங்களும் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு ஒரு சின்ன சூட்சமம் மட்டும் சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்கோங்க.
ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல சென்னையில இருக்கிறவங்க சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு. சரணா பல பல தெய்வங்களை உள்ளடக்குன்னு அந்த சரபேஸ்வரருடைய அனுகிரகத்துல உடம்புல நோய், கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல சுபகாரியம் நடக்காம எந்த ஒரு இன்னலும் சாதாரணவனையும் உச்ச நிலையில ஆக்கக்கூடியது மாடம்பாக்கம், சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில் தாம்பரத்துக்கிட்ட. 4:30 to 6 ராவுகால பூஜையை 11 வாரம் தலை வணங்கி அங்க நின்று அந்த தீர்த்தம் தலையில பட்டுச்சுன்னா குப்பமேடும் கோபுரமாகும். நோயில் இருக்கவங்க கூட தெளிவாயிடுவான். நஷ்டம், கஷ்டம், அவமானம், அவப்பேரி, இன்னல், துன்பம், லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க கூட 100க்கு 100 சரியாவான். அது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரருடைய அருள்ல சொல்றேன். டைம் கிடைச்சா தாம்பரத்துல இருந்து 7 கிலோமீட்டர் மாடம்பாக்கம் திருக்கோவில்.
12 ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஏற்ற வழியா இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
100க்கு 100. சென்னையில திருவொற்றியூருடைய வடிவுடைய கொடியுடையம்மன் கோயில இருந்து இந்த பக்கம் திருச்செந்தூர் முருகன் கோயில் வரைக்கும் சிவன் வழிபாடு தான். ராமேஸ்வரம் வரைக்கும் சிவன் கோவில் தான். இந்த பக்கம் குற்றாலநாதர் வரைக்கும் சிவன் கோவில் தான். கர்நாடகா மாநிலம் பார்டர் இருக்க வேண்டிய ஒசூர்ல இருக்க வேண்டிய தமிழ்நாட்டு பார்டர் வரைக்கும் சிவன் கோயில் தான். ஏகப்பட்ட சிவன் கோயிலை ரிசர்ச் பண்ணும் போதும் சர்ச் பண்ணும் போதும் அந்த கோயில் எதுக்கு, இந்த கோயில் உச்சி முடியிலிருந்து உள்ளங்கால கண்டக்காலில் இருக்க வேண்டிய தலைமுடி வரைக்கும் அங்கங்களுக்கும் இந்த சிவன் கோயில் தான் மருந்து. அப்ப கடன் நோய் இருக்கிறவங்க அதுக்குன்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு. சட்ட சிக்கல்ல லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க காஞ்சிபுரத்துல சட்டநாதர் கோவில், வழக்கு தீர்த்த ஈஸ்வரன், அங்க போய் வழிபட்டு வந்தா வழக்கு பிரச்சனை போச்சு. இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் சிவன் தான் வழிபாடு. என்னை பொறுத்த வரைக்கும் 11 வாரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடை அட்டன் பண்ணாலே வாழ்க்கையில வெற்றி தான். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அருமையான தகவல்களுக்கு நன்றி ஐயா.
சிவாய நம. எல்லாம் நிறைவாகட்டும். நான் ஜோதிடர் கருப்பசாமி KGF. நான் தலைமுறை தலைமுறையா ஜோசின்னு சொல்றோம். இருந்தாலும் நான் ஜோதிடரா ஆகிறதுக்கு அடிப்படை உயர்நிலை மேல்நிலை படிச்சு பட்டமும் வாங்கியிருக்கேன். ஜோதிடத்தை திடமா சொல்லுவேன். ஜாதக ரீதியா நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறத சொல்லக்கூடிய தன்மை அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வருடைய அருள்ல சொல்லுவேன். சிவாய நம. உடலை வறுத்து வரக்கூடியவங்க தான் இந்த இடுக்கு பிள்ளையார்ல இருந்து வெளியே வர முடியும். இந்த இடுக்கு பிள்ளையாரை வழிபடுறதுனால ஐதீக ரீதியா ஜாதக ரீதியான சிறப்பு. இந்த உள் சென்று இந்த உண்ணாமலையம்மன் தாயின் கருவறையிலிருந்து வெளிவரதுக்கு அமைப்பு இந்த இடுக்கு பிள்ளையார். இந்த கருவுல உள்ள செல்வதன் மூலம் கருப்பை குழந்தையின்மை, குழந்தை இல்லாதவங்க ஆணோ பெண்ணோ நரம்பு தளர்ச்சி உடையவங்க, ஒத்த தலைவலி உடையவங்க, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, தோசை நிவேத்தி, பில்லி சூனிய வைப்பு மாந்திரிக பிரச்சனை கூட நீங்கும். இப்பிறவி அறுபட்டு பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்க இங்க இருக்கிற அரச மரமும் வேப்ப மரத்தையும் சுத்துனா திருமண தடை நீங்கி சுபகாரியங்கள் நல்லபடியா நடந்து வாழுவீங்கன்னு கேட்கறது ஐதீகம். மன தைரியம் இருக்கிறவங்களும் உடலை வறுத்து வரக்கூடியவங்க தான் இந்த இடுக்கு பிள்ளையார்ல இருந்து வெளியே வர முடியும். இந்த இடுக்கு பிள்ளையார் கோயில்ல இருந்து வெளியே வந்துட்டா எந்த ஒரு கஷ்டமும் ஒரு மனுஷனுக்கு வராது. அவனுடைய பிரபஞ்ச சக்தியும் அவனுடைய அமைப்பும் எல்லாம் நல்லபடியா நடக்க போகுதுன்னு கேட்கறதுக்கு அர்த்தம் இந்த இடுக்கு பிள்ளையார். கடவுளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும். அவர்களுடைய இடையூறுகள் எல்லாமே இன்னலும் துன்பமும் போகணும். கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு தான் வாழ்க்கையில மாற்றங்கள் கிடைக்கணும்னா இந்த இடுக்கு பிள்ளையாரை வழிபட்டு வந்தா தான் ஒரு மாற்றம் கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். சிவாய நம. ஒரு அபூர்வமான ஒரு மாடு இது. 4 கால் இருக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு கால் வந்துருக்கும். சிவபெருமானுக்கு உகந்த ஒரு அமைப்பு. இந்த மாதிரி பிறப்பே வந்து ஒரு அதிசயம்தான். அப்ப இந்த மாட்டுக்கு கீரைகள் உடையதாரிக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்து இதை வழிபட்டுக்கிட்டு வந்தா எம்பெருமானையே வழிபட்டதுக்கு உண்டான ஒரு சமம். கிரிவலப்பாதையில இப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம பல உதவிகளை செய்யணும். பல ஜீவராசிக்கு நல்ல செய்ய ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கி கொடுக்கலாம், ஒரு சாப்பாடுங்க வாங்கி கொடுக்கலாம். இப்படிலாம் இதை நம்ம நினைச்சிட்டு வந்தாவே இதுங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சாலே நம்மளுக்கு போதும். இப்போ கிரிவலப்பாதையில இந்த மாடு எங்க இருந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, உடையதாரிக்கு தன்னால் முடிஞ்சதை கொடுங்க.